முப்பத்து முக்கோடி தேவர்கள் விளக்கம். நமது ஹிந்து சனாதன தர்மத்தில் நம்முடைய தெய்வங்களின் எண்ணிக்கையை குறிப்பிடும்போது முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்று கூறி வருகிறோம். முப்பத்து முக்கோடி என்பது முப்பத்தி மூணு கோடி ஆகும். அப்படியானால் நமது ஹிந்து தர்மத்தில் முப்பத்தி மூணு கோடி தெய்வங்கள் இருக்கின்றனவா? கோடி என்பது எண்ணிக்கையை குறிக்கும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கோடி என்ற சொல் சமஸ்கிருதத்தில் பிரிவு அல்லது வகை என்பதை குறிக்கும். ஆக மொத்தம் முப்பத்தி மூணு வகையான தெய்வங்கள் ஹிந்து சனாதன தர்மத்தில் உள்ளன. அதில் ஆதித்ய பன்னெண்டு வகையானவை. தாதா, மித, ஆரியமா, சக்ரா, வருண, அம்ச, பாக, விவாஸ்வான், பூஷ, சவிதா, தவாஸ்தா, விஷ்ணு. வாசு எட்டு வகையானவை. தர, துருவ, சோம, அனில, அனல, பிரத்யுஷ, பிரபாஷ. ருத்ரன் பதினோரு வகையானவை. ஹர, பகூரூப, திரயம்பக, அமராஜிதா, புருஷாகாபி, ஷம்பு, கபார்த்தி, ரேவாத், மிருகவ்யாத, ஷர்வா, கபாலி மற்றும் இரண்டு அஸ்வினி குமாரர்கள். மொத்தம் முப்பத்தி மூணு வகையான தெய்வங்கள். நாம் நம் தெய்வங்களை வழிபடும் போது இதை மனதில் வைத்துக்கொண்டு வழிபட வேண்டும்.